வணக்கம் நண்பர்களே. வீவர் ஒருத்தர் டவுட்டு கேட்டிருந்தாரு. என்ன டவுட்டுனா, புத்துயிர் ஊட்டி இந்த சொல்லை எப்படி பிரித்து எழுதுறது அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருந்தாரு. கேட்டுட்டு புத்துயிர் கூட்டல் ஊட்டி அப்படின்னு எழுதலாமா, இல்லை புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி அப்படின்னு எழுதலாமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. சரி, அவருடைய டவுட்டுக்காக தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கும் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். நான் உங்கள் டவுட்ஸுக்கு தனியாக இந்த மாதிரி ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணுவேன். சரி, இப்போ நம்ம அவர் கேட்ட டவுட்டு என்ன அப்படிங்கிறத அவருக்கு சொல்லிடலாம். புத்துயிர் ஊட்டி அப்படிங்கிறத எப்படி பிரிக்கலாம்னா, புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி அப்படின்னு நம்ம பிரிக்கலாம். இப்போது பிரித்தெழுதுக அப்படில வந்து பார்த்தீங்கன்னா, பிரித்தோம் அப்படின்னா நமக்கு பொருள் தரணும். பொருள் தந்தாதான் அது சரி, பொருள் தரலை அப்படின்னா அது தவறு. இப்போ இந்த புத்துயிர் ஊட்டி அப்படிங்கிறதுல பாருங்க, புத் உயிர் ஊட்டி, சரிங்களா? அப்போது புத் அப்படிங்கிறது புதுமையை வந்து குறிக்குது, உயிர் அப்படிங்கிறது மனிதர்களுடைய உயிர், விலங்குகளுடைய உயிரை வந்து பார்த்தீங்கன்னா குறிக்குது, பிராணன். அப்புறம் ஊட்டி, இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி பொருளை தருதா? அப்போ மூணாக பிரிக்கிறோம், புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி. அப்போ நம்ம சரியாக தான் பிரிச்சிருக்கிறோம். சரி, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புணர்ச்சி விதி என்ன அப்படின்னு பார்க்கலாம். புத்துயிர் ஊட்டியை வந்து பார்த்தீங்கன்னா புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டின்னு தான் பிரிக்கலாம். சரி, இப்போ நம்ம இதுக்கு புணர்ச்சி விதியை போட்டு பார்ப்போம். புணர்ச்சி விதியை நம்ம போட்டு பார்க்கும்போது இது கரெக்டாக புத்துயிர் ஊட்டி அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா 100% இப்போ நம்ம பிரித்தது சரி அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல் விதி என்ன? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்ற விதிப்படி இர் கூட்டல் உ ரு அப்படின்னு ஆச்சு. இப்போ புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டின்னு போட்டிருக்கோம் இல்லையா? முதல்ல கூட்டல் போட்டிருக்கிறத விட்டுருங்க, ரெண்டாவதா கூட்டல் போட்டிருக்கு இல்லையா, அந்த உயிர் கூட்டலுக்கு முன்னாடி அந்த உயிர் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதை முதல்ல நம்ம சேர்த்துட்டு தான் அடுத்தது முன்னாடி இருக்கிற கூட்டல் பக்கம் நம்ம வரணும். சரி, இப்போ எதை பார்க்குறோம் அப்படின்னா உயிர் கூட்டல் ஊட்டி அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்க போகிறோம். இதுக்கு தான் இப்போ நம்ம விதி சொல்ல போகிறேன். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்ற விதிப்படி இர் கூட்டல் உ ரு அப்படின்னு ஆனது. அப்போது இதை வந்து எப்படி சேரும் அப்படின்னா உயிர் ஊட்டி அப்படின்னு சேரும். அப்போது நம்ம இப்போ இது எப்படி நமக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா புதுமை கூட்டல் உயிரூட்டி அப்படின்னு நமக்கு கிடைச்சிருச்சு. இப்போ அந்த பிரித்தெழுதுக சொல். சரி, இப்போ புதுமை கூட்டல் உயிரூட்டி எப்படி வந்தது? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்ற விதிப்படி இர் கூட்டல் உ ரு அப்படின்னு ஆயிடுச்சு. அடுத்தது என்ன? புதுமை கூட்டல் உயிரூட்டி அப்படின்னு இருக்கும். இப்போ மை விகுதி வந்திருக்குது. மை விகுதி வந்து அப்படி வந்ததுன்னா என்ன விதி அப்படின்னா ஈறு போதல் என்னும் விதிப்படி மை விகுதி கெட்டு புது கூட்டல் உயிரூட்டி என்றானது. மை விகுதி கெட்டுடுச்சு புதுமையில், புதுமை கூட்டல் உயிரூட்டின்னு இருக்கு இல்லையா, மை விகுதி கெட்டுடுச்சு அப்படின்னா மை இங்கிருந்து போயிடுச்சு. அப்போ என்ன வரும்? புது கூட்டல் உயிரூட்டி அப்படின்னு தான் வரும். இப்போ ஈறுப்போதல் விதிப்படி புது கூட்டல் உயிரூட்டி அப்படி நமக்கு கிடைச்சிருச்சு. அடுத்த விதி பாருங்க. உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் என்னும் விதிப்படி என்ன ஆகுது அப்படின்னு பாருங்க. இப்போ புதுன்னு இருக்கா, உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். இந்த தூவை வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம்?
இத்து கூட்டல் ஊ அப்படின்னு பிரிக்கலாம். அப்படி இத்து கூட்டல் ஊ அப்படின்னு நம்ம பிரிச்சுட்டோம் அப்படின்னா இந்த ஊ வந்து பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து, உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். இத்து அப்படின்ற இந்த துவை வந்து எப்படி பிரிக்கலாம்னா இத்து கூட்டல் ஊன்னு அப்படின்னு பிரிக்கலாம். உயிர்வரின் உக்குரல், அந்த உயிரெழுத்தானது ஊ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இத்தான மெய்யை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து ஓடிரும் அப்படின்ற விதிப்படி எப்படி வரும் அப்படின்னா புத்து கூட்டல் உயிரூட்டி அப்படின்னு வரும். ஏன்னா தூ அப்படிங்கிறத இத்து கூட்டல் ஊ அப்படின்னு பிரிக்கலாம். விதி என்ன நமக்கு? உயிர்வரின் உக்குரல், ஊ அப்படிங்கிறது உயிரெழுத்து, உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டோடும். இங்கே மெய் எது? இத்து. புள்ளி வச்சு வர எழுத்து எல்லாமே மெய் எழுத்துக்கள், ஒற்றெழுத்து அப்படின்னு சொல்லுவோம். மெய் விட்டோடும் அப்படின்ற விதிப்படி அந்த ஊ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெய்யை விட்டு ஓடிடுச்சு. அப்போ என்ன வரும்? புத்து கூட்டல் உயிரூட்டி அப்படின்னு வரும். சரி, இப்போ என்ன ஆகும் அப்படின்னா தன் ஒற்று இரட்டல் என்னும் விதிப்படி, தன் ஒற்று இரட்டல், ஒற்று அப்படின்னு என்ன? புள்ளி வச்சு வர எழுத்தெல்லாம் மெய்ன்னு சொல்லுவாங்க, ஒற்றுன்னு சொல்லுவாங்க. அந்த இத்து அப்படின்ற ஒற்று, நமக்கு என்ன இங்கே ஒற்று இருக்கு? இத்து அப்படின்ற ஒற்று இருக்கு. தன் ஒற்று இரட்டல், அந்த ஒற்று வந்து இரட்டிப்பாகும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எப்படி ஆகும்? பூ இத்து இத்து கூட்டல் உயிரூட்டி அப்படின்னு ஆகும். அப்போ ஒற்று வந்து இரட்டிப்பாயிடுச்சு. இப்போ இரட்டிப்பான இந்த ஒற்றை என்ன பண்றோம் அப்படின்னா அந்த இத்தையும் ஊவையும் சேர்த்தோம் அப்படின்னா என்ன வரும் அப்படின்னா தூ அப்படின்னு வரும். இப்போ இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்க, புத்து கொடுத்துட்டேன், பிராக்கெட்டில் இத்து கூட்டல் ஊ தூண் ஆயிடுச்சு, ஊட்டி அப்படின்னு வந்துருச்சா. இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்தோம்னா புத்துயிரூட்டி அப்படின்னு வந்துருச்சு. சரி, இப்போ இந்த புத்துயிரூட்டி அப்படிங்கிறத நம்ம புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி அப்படின்னு பிரித்தோம். புணர்ச்சி விதிப்படி பார்த்தோம். புணர்ச்சி விதிப்படி வந்து பார்த்தீங்கன்னா புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி அப்படிங்கிறது புத்துயிரூட்டி அப்படின்னு சரியாக சேர்ந்துருச்சு. அப்போது இந்த புத்துயிரூட்டிக்கு புணர்ச்சி விதி இதுதான். புத்துயிரூட்டியை வந்து புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி அப்படின்னு தான் நம்ம பிரிப்போம். சரி நண்பர்களே, இவருடைய டவுட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளியர் பண்ணியாச்சு. உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கேட்கலாம். நான் உங்களுடைய டவுட்டுக்கு இதே மாதிரியே தனியாக ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணுவேன். நன்றி.